வீடு எவ்வளோ அழகா கட்டியிருக்காங்க, நல்லா கலை நயத்தோட கட்டியிருக்காங்க. இவ்வளோ அழகான வீட்டையே எப்படி அடைச்சு போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு வீடு. <laughs> பத்தியடா கார்த்தி, வா வந்து பாருடா.
நான் ஏற்கனவே பார்த்துட்டேம்மா, வீடு நல்லா சூப்பராக பண்ணியிருக்கான். இன்டீரியர் ஒர்க்லாம் அப்படி இருக்குது, நல்லா இருக்கலாமா? நான் ஏற்கனவே அது பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது. பிடிச்சதுனால தான் எனக்கு பிடிச்சா கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு தெரியும். என்னோட டேஸ்ட்டும் உங்களோட டேஸ்ட்டும் ஒன்றும் இல்லை. அதான் சரி எனக்கு இந்த வீடு தந்துடுடா அப்படின்னு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கலாமா?
இவ்வளோ அழகான வீடை பிடிக்காம இருக்குமாடா? நல்லா இருக்குடா, எப்படி இருக்குது? <laughs> நம்ம வீடு இருக்குல்ல, அதை விட இது சூப்பராக இருக்குடா. ஏன்டா இப்படி ஒரு வீடை கட்டி போட்டுட்டு இப்படி அடைச்சி போட்டிருக்காங்க? யாராவது கெஸ்ட் ஏதாவது வர்றது தங்குறதுக்கு போட்டிருக்காங்களா, இல்லை அவங்க ஆல்ரெடி இருந்த வீடா அது?
ஆமாம்மா, இது ஆரம்பத்தில் அவங்க இந்த வீட்டில் தான் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். I think அப்படிதான் நினைக்கிறேன். அப்புறம் ஃப்ரண்ட்ல வந்து கட்டியிருக்காங்கல்ல, அது ஸ்கூல் டேஸ்க்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அங்கே ஷிஃப்ட் ஆயிருக்காங்க. இது ரொம்ப அவங்க யூஸ் பண்ணல போல, பார்த்தாலே தெரியுதுல்ல, அடைச்சு போட்டிருந்தாங்களாம் யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்ட்டு. ஏன்னா வீடை யாரும் நீட்டாக வச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியாதுல்ல, அதனால அடைச்சு தான் போட்டிருந்தாங்களாம். ஏதோ ஒரு கெஸ்ட் மாத்திரம் வந்து ஒருக்க தங்கினாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம தான் வர்றோம்.
நல்லா இருக்குடா, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு வீடு, மனசுக்கு நிறைவா இருக்குது. நீயும் சொல்லுதேன்னு தப்பா நினச்சிடாடா, நீ கூப்பிட்டியே எப்படி இருக்குமோ என்னமோ நினச்சேன். ஆனாலும் என் பிள்ளைய பற்றி எனக்கு தெரியும், இருந்தாலும் வில்லேஜ்னியா, அதான் வீடு அந்தளவு வசதியாக இருக்குமா என்னமோ நினச்சேன்.
என்னம்மா என்ன இப்படி நினைச்சிட்டீங்களா? உங்க டேஸ்ட் எனக்கு தெரியாதா? வீடை சுத்தி சுத்தி பார்த்து ஆசை தீரலையா என்ன உங்களுக்கு? கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, இதை விட ஏன் இந்த வீடையே நம்ம விலைக்கு வாங்கினாலும் வாங்கிடலாம், சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கணும் முதல்ல. இந்த வீடு மாத்திரம் இல்ல, இந்த ஊரு ஊர் மக்கள் எல்லாத்தையும் பிடிச்சதுக்கு அப்புறமா சொல்லுங்க. நம்ம இந்த வீடுனாலும் விலைக்கு கேட்டா தருவான் கண்டிப்பா. எனக்குன்னா மதன் கண்டிப்பா பண்ணுவாமா.
சரிடா, அது அப்ப பாப்போம். சரி வா, சாப்பிட்டுட்டு படுக்கலாம். ஆமா, இங்க பக்கத்துல கோயில் எதுவும் இருக்குதா நடந்து போற தூரத்துல?
அதானே இன்னும் ஆரம்பிக்கலேன்னு நினைச்சேன் கோயிலு குளம்ட்டு. உங்களுக்கு பிடிச்ச பூஜை ரூம் அந்த கார்னர்ல இருக்கு பாருங்க. கோயிலுக்கெல்லாம் இன்னொரு நாள் போகலாம். மார்னிங் எப்படியும் திங்ஸ் எல்லாம் பேக்கப் ஆகி வந்துரும். அந்த லேடிட்டையும் வேலைக்கு சொல்லியிருந்தேன்ல, அவங்களும் காலையில வந்துருவாங்க. அதனால நம்ம திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணலாம். நீங்க பேசாம இப்போதைக்கு நிம்மதியா போய் தூங்குங்க. கோயில் இதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம்.
ச்சே, எவ்வளவு இயற்கையா இருக்கு, கண்ணுக்கு நிறைவா இருக்கு. இந்த பூக்கள் எல்லாம் பார்க்கும்போது மனசுக்கே ஆறுதலா இருக்கு. <laughs> நீ நம்ம பூஜை பண்ணதுக்கு டெய்லி இதுல இருந்துமே பூ பறிச்சுக்கலாம். <laughs> முன்னாடியே தெரிஞ்சிருந்தா முன்னாடியே நம்ம இங்க வந்திருக்கலாம். மனசுக்கே ஆறுதலா இருக்குது. இந்த தோட்டத்தை எல்லாம் நல்லா பராமரிக்கணும். பராமரிக்காமே இவ்வளவு அழகா பூ பூத்திருக்குதே, நம்ம பராமரிச்சா எப்படி இருக்கும்? இதனால எல்லாம் திங்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் பேக்கப் ஆகட்டு. அதுக்கப்புறம் இந்த கார்டன் எல்லாம் நீட்டா ஒதுக்கி ரோஸ் கலர்ல எல்லா கலர்லயும், நம்ம தோட்டத்துல இல்லாத கலரே இருக்கக்கூடாது, எல்லா கலர்லயும் ஃப்ளவர்ஸ் வாங்கி வைக்கணும்.
என்னம்மா படுத்து தூங்கிட்டு இருப்பீங்கன்னு பார்த்தா காலையிலே குளிச்சிட்டு எங்க போறீங்க?
<laughs> நான் எங்கடா போவேன், கோயிலுக்கு தான். இங்க பக்கத்துல எதுவும் கோயில் இருக்கா என்ன? நடந்து போய் ஊரையும் பார்த்தாப்புல இருக்கும், கோயிலையும் போய் சாமி கும்பிட்டுட்டு வரேன்டா. நீ வா, அப்படி போய் ரெண்டு பேரும் சாமியை கும்பிட்டு வரலாம்.
நான்லாம் வரலம்மா, நீங்க வேணா போயிட்டு வாங்க. அதுவும் ஒத்தையில எப்படி போவீங்க? உங்களுக்கு தான் அந்த ஊர்ல எதுவும் தெரியாதுல்ல. இந்த கார்ல வேணா போயிட்டு வாங்க. கொஞ்சம் இருங்க, டிரைவர் இப்போ வந்துருவாரு.
வேண்டாடா, டிரைவர்லாம் வேண்டாம். ஒரே கார்ல தானே அங்க இருக்கையில போறது. கொஞ்சம் நடந்து போறேனே காத்தாட. காலையில காத்து உடம்புல படுறது அம்புட்டு அவ்வளவு நல்லதுன்னு சொல்லுவாங்க. நீயும் வாயேண்டா, அப்படி பேசிட்டு ஊரையும் சுத்தி பார்த்தாப்புல இருக்கும், கோயில்ல போய் சாமி கும்பிட்டாப்புல இருக்கும். சாமி கும்பிட்டுட்டு வந்து வீட்டுல பால் காய்க்கலாம், சரியா? வாடா. உனக்கு 10 o'clock அப்புறம் தானே போகணும் ஹாஸ்பிட்டல்?
இல்லம்மா, நான் ஹாஸ்பிட்டல் லீவ் போட்டிருக்கேன் ஒரேடியா நாளைக்கு போகலான்னு. இல்லம்மா, நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. திங்ஸ் நம்ம பேக் பண்ணியிருந்தோம்ல, அவங்க கிட்ட ரீச் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு இங்க இந்த ஏரியாலாம் தெரியாது, லேண்ட்மார்க்லாம் சொல்லி கொடுக்கணும். நான் வந்தேன்னா சரிப்படாது, நீங்களே போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க. இன்னொரு நாள் நான் வரேன். அப்புறம் ஸ்ட்ரைட்டா போங்க. ஸ்ட்ரைட்டா போயிட்டு லெஃப்ட் கட் பண்ணா அங்க ஒரு சின்ன கோயில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். போகும்போது பார்த்துருக்கேன். அங்க வேணா போயிட்டு வாங்க. இப்போதைக்கு இன்னும் ரெண்டு நிறைய கோயில் இருக்கு. லீவுக்கு வேணா உங்களை கூட்டிட்டு போறேன், சரிங்களாம்மா? சரி, போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க. போனை கையில வச்சுக்கோங்க.
ஓ, திங்ஸ் பேக் பண்ணலாம் வந்துட்டு இருக்காங்களா? சரி சரி, அப்ப நான் கோயில் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன், சரியா? காஃபி போட்டு ஃபிளாஸ்க்ல வச்சிருக்கேன்டா, குடி. அம்மா வந்து டிஃபன் பண்ணி தரேன், இப்போ வந்துடுவேன், சரியா? சரி கார்த்தி, அப்ப நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன். இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா, மனசுக்கே நிறைவா இருக்கு. பூந்தோட்டமும் நல்லா இருக்கு. வீட்டுக்குள்ளேயும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா. <laughs> ஏன்டா இந்த மாதிரி வீடு இருக்கு முன்னாடியே நீ சொல்லல? முன்னாடியே சொல்லியிருந்தா நான் முன்னாடியே வந்திருப்பேனே. நல்லா இருக்குடா. சரி, நான் போயிட்டு வர்றேன்.
என்ன இவங்களை பார்க்க புதுசா இருக்கு, முன்ன பின்ன இந்த ஊர்ல பார்த்ததே இல்ல, யாருன்னு தெரியலையே. பார்க்க நல்லா இருக்காங்க.
அம்மனை பார்க்கறதுக்கே அழகா இருக்கு. கோயிலும் நல்லா இருக்கு, பழமையான கோயில் போல. நமக்கு டெய்லி இந்த கோயிலுக்கே நீ வந்து சாமி கும்பிட்டுறலாம். கிட்டையும் இருக்கு. பூசாரி ஐயா, அர்ச்சனை கொடுக்கணும். அர்ச்சனை தானமா பண்ணிடலாம். நீங்கள் ஊருக்கு புதுசாக தெரியுது, இன்னைக்கு தான் ஊருக்கு வந்திருக்கீங்களோ? இந்த கோயிலுக்கு இன்னைக்கு தான் வந்திருக்கீங்களோ? உங்களை இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையம்மா? ஆமாங்க, நான் ஊருக்கு புதுசு தான். என் பையன் டாக்டர், உங்களுக்கு தெரியுமா? இங்கே இப்போ புதுசாக கண் ஹாஸ்பிட்டல் கட்டிட்டு இருக்காங்களே, அவங்களோட அம்மா தான் நான். அன்னைக்கு தான் இந்த ஊருக்கு குடி வந்திருக்கோம். சரி, சாமியை கும்பிட்டு போகலாமேன்னு வந்தேன். ஓ, டாக்டர் தம்பியோட அம்மாவா? சரி சரி, அதான் நான் பார்த்தேன் புதுசாக இருக்க இந்த ஊரில் உங்களை. <laughs> சரிம்மா சரி. டாக்டர் தம்பி நல்ல தம்பி, வயசானவங்களுக்கெல்லாம் இலவசமாக பண்ணி விடுதாங்க. நல்ல தம்பி. <laughs> கொண்டாங்கம்மா, அர்ச்சனை பண்ணிடுவோம். தம்பி என்ன நட்சத்திரம்? கார்த்தி, அனுஷ நட்சத்திரம் பார்த்துக்கோங்க.
ஓ, இந்த கார்த்தி அவங்க டாக்டரோட அம்மாவா? அதான் நான் பார்த்தேன். சரி, அவங்கள ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சுக்கலாம், அப்பப்போ எதுனாலும் கேட்டுக்கலாம்ல. என்னம்மா, நீங்கள் அந்த டாக்டரோட அம்மாவா? நல்லா இருக்கீங்க, அழகா இருக்கீங்க.
அப்படிங்களாம்மா, சரி சரி. நீங்கள் இந்த ஊர் தானே உங்களுக்கு?
ஆமாம்மா, என் வீடு பக்கத்தில் தான், இந்த ஊர் தான். டெய்லி சாமி கும்பிட வருவேன். நீங்களும் நீ டெய்லி வாங்க, டெய்லி மீட் பண்ணலாம்ல.
சரி சரி, இந்தாங்கம்மா கற்பூர ஆராத்தி எடுத்துக்கோங்க.
சரிங்கம்மா, நாளைக்கு வாங்க. நாளைக்கு பௌர்ணமி பூஜை இருக்குது, சாயந்தரம் கண்டிப்பாக வாங்க. என்னம்மா? ஆ சரிங்க, கண்டிப்பாக வர்றேன். கோயில் நல்ல அம்சமாக அழகாக இருக்குது. ஊரையும் பிடிச்சிருக்கு, கோயிலையும் ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. இனி இந்த ஊர்லேயே முடிஞ்சா கார்த்திக் ஒரு பொண்ணையும் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதான்.
நல்லா அழகா இருக்காங்க. இந்த வயசுலேயே இவ்வளோ அழகா இருக்காங்கன்னா அப்போ அந்த வயசுல எப்படி இருந்திருப்பாங்க? டாக்டர்னா டாக்டர் தான். அதான் வசதி உள்ளவங்கன்னா தனி அழகுதான் போல.
என்னம்மா காத்தாலேயே கோயிலுக்கு வந்திருக்க, சாயந்தரம் தானே வருவ? உன் கூட இருக்குமே உன் அத்தை பொண்ணு, அவ வரலையா என்ன?
இல்லை பூசாரியா, இல்லை, ரெண்டு பேரும் எப்போ சேர்ந்தா வருவோம். இன்னைக்கு நான் தான் வந்தேன். நாளைக்கு நான் காலேஜுக்கு போக போகிறேன். அதான் நல்லபடியாக படிக்கணும், நல்லபடியாக காலேஜில் போகணும் வைக்கணும்னு அர்ச்சனை கொடுக்க வந்தேன் ஐயா. ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க.
உங்க அண்ணனுக்கு நிச்சயமா நல்லபடியா முடிஞ்சாமா? கல்யாணம் எப்போ வச்சிருக்காங்க?
கல்யாணம் இன்னும் 10-15 நாள்ல இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, இன்னும் 20 நாள் கிட்ட இருக்கு கல்யாணத்துக்கு. அதுக்கு முன்னாடி வீட்டில் அண்ணனுக்கு வீடு கட்டியிருக்குல, பால் காய்ச்சுவாங்க, அது கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. வரணும்னா பூசாரியா.
சரிம்மா சரி சரி. பூமாரி மகம் நட்சத்திரம் சுவாஹா.
சரிங்க பூசாரி ஐயா, போயிட்டு வரேன்.
சரிம்மா சரி, மகராசியா போயிட்டு வா.
ஜாலி, நாளைக்கு காலேஜ் போகிறோம். சாமியும் கும்பிட்டாச்சு, இப்போதான் திருப்தியாக இருக்குப்பா.
ஐயோ, அர்ச்சனை கூட அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோமே. சரி, போய் எடுத்துகிட்டு வரலாம்.
இவங்க என்ன புதுசாக இருக்காங்க? ஓ, இவங்கள தான் பூசாரி ஐயா சொன்னாரோ? இவங்களுக்குள்ள அர்ச்சனை தட்டை தான் வச்சுட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா அம்மா அம்மா.
ஆ என்னம்மா கூப்பிட்டியா? சொல்லுமா.
இல்லை, இது உங்க அர்ச்சனை தட்டான்னு பாருங்க. கோயிலில் வச்சுட்டு போயிட்டீங்கன்னு பூசாரி ஐயா தந்தாங்க. உங்க கூட தானே அது?
அட ஆமாம்மா, இப்போ தான் நினச்சேன், ஐயோ கோயிலில் வச்சுட்டு வந்துட்டோமேனு. சரி மூணு மட்டும் சுற்றிட்டு வந்து எடுக்கலாமேன்னு பார்த்தேன், மறந்துட்டேன். ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஆ இருக்கட்டும். உங்களை பார்த்தா புதுசாக இருக்கு. இந்த ஊர்ல இது வரைக்கும் உங்களை நான் பார்த்ததே இல்லையே.
ஆமாம்மா, புதுசு தான். உங்களுக்கு இந்த ஊர் தானோ?
நீங்க வாங்கன்னு கூப்பிடாண்டா அம்மா, நீ வானே பேசுங்க. என்னோட பேர் பூமாரி. எங்க வீடு இங்கே தான் இருக்கு. இங்கேருந்து 2 தெரு தள்ளி. நாங்கள் மாடு கோழி ஆடெல்லாம் வளர்க்குறோம். உங்களுக்கு பால் ஏதாச்சும் வேணா சொல்லுங்க, டெய்லி கொண்டு தந்துடுவாங்க.
அப்படியாம்மா? அப்போ சரிம்மா. பால் வேணா டெய்லி 1 லிட்டர் கொண்டு தருவாங்களா வீட்டுக்கு? எங்கள் வீடு எப்படி சொல்ல என்ன எனக்கு தெரியலம்மா, புதுசு பற்றியா. நான் வேணா டெய்லி கோயிலுக்கு வருவியா?
இல்லைம்மா, டெய்லியெல்லாம் நான் வர மாட்டேன். நாளைக்கு புதுசாக காலேஜ் போகிறேன், அதான் சாமி கும்பிட்டுட்டு போகலாமேன்னு வந்தேன்.
அப்படியா, சரி சரி. உன் பேர் பூமாரியம்மா, நல்ல பேர்.
எங்கள் வீடு ஏதோ பக்கத்தில் தான் இருக்குது, இந்த 2 தெரு தள்ளி தான் இருக்குது. வரீங்களா?
ஐயையோ இல்லைம்மா, இல்லை, இன்னொரு நாள் வரேன். என்ன?
நல்ல வசதி உள்ளவங்களா இருப்பாங்களா இருக்கும் போல. நல்லா பார்க்கவே அழகாக இருக்காங்க, லட்சுமி கடாசமா.
பரவாயில்லம்மா, இந்த காலத்துலேயும் பாவாடை தாவணியெல்லாம் கட்டியிருக்கியே, பார்க்கறதுக்கே நல்லா தான் இருக்குது. பாவாடை தாவணி கட்டினவங்கள பார்த்தே பல வருஷம் ஆச்சு. <laughs> நான் டவுன்லேயே இருந்ததுனால பார்க்கறதில்ல, வீட்டுக்குள்ளேயே இருப்பேன். இங்கே வந்தால் வெளியே வர்றேன். நல்லா இருக்குமா பாவாடை தாவணி, இப்படியே கட்டு என்ன. இப்போ உள்ளவங்களுக்கு எங்கே தெரியுது பாவாடை தாவணி சாரியோட அருமை? இந்த ஊரில் பரவாயில்ல.
இல்லை, நான் பாவாடை தாவணி தான் கட்டுவேன் டெய்லி. இப்போ காலேஜ் போகிறனால அண்ணன் கொஞ்சம் ஒரு அஞ்சாறு சுடிதார் எடுத்து கொடுத்துருக்கு. நாளையிலேருந்து சுடிதார் போட ஆரம்பிச்சிருவேம்மா. ஆனால் கோயில் ஃபங்க்ஷன்னா வீட்டில் தாவணி சாரி தான் கட்ட சொல்லுவாங்க, சுடிதார்லாம் போட விட மாட்டாங்க. இப்போ தான் எங்கள் வீட்டில் பெர்மிஷன் ஏதோ கேட்டு வச்சுருக்கேன்.
பாவாடை தாவணியில் இருக்கிற அழகே தனிதாம்மா. பாவாடை தாவணி வெறும் அழகுக்கு மட்டும் கட்டுறது இல்லை, பெண்களோட உடல் அமைப்புக்காகவும் அந்த காலத்தில் கட்டினாங்க. சாரியும் பாவாடை தாவணியும் ரொம்ப கட்டிக்கிட்டே இருந்தோம்னு வையேன், அது கடைசி வரை நமக்கு இருக்கும். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்க பாரு, நைட்டியை போட்டுட்டு இருக்குது, சுடிதாரை போட்டுட்டு தெரியுது, பேண்ட் சட்டை பாவாடை சட்டைன்னு போட்டுட்டு இருக்குது. அதுகளுக்கு அப்படி இல்லை.
ஓ, இதில் இவ்வளோ விஷயம் இருக்குதா? ஓ, இதுதான் அந்த காலத்தில் எல்லாரும் பாவாடை தாவணி சாரிலாம் கேட்டுறாங்களா?
ஆமாம்மா, அந்த காலத்துலலாம் ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா அதில் பல நன்மைகள் இருக்கும். அதை அனுசரித்து ஒவ்வொரு இதுவும் பண்ணாங்க. இந்த காலத்தில் அப்படியா எந்த நன்மையும் இல்லை. லெகின்ஸு அதெல்லாம் போடுறாங்க, அதெல்லாம் வயிறு சம்மந்தமான நோயெல்லாம் இப்போ எதிர்காலத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு தெரியுதா? ஆனால் அதுகளை நம்ம குறை சொல்றதுக்கு வழி இல்லை. அவசர காலம் அவசர வேலைன்னு சொன்ன மாதிரி அவசர காலத்துக்கு ஏற்ற ட்ரெஸ்களையும் போட்டுக்கிட்டு கிளம்பி போகுதுங்க. ஒழுங்காக சாப்பிட கூட மாட்டுக்கு. என்னத்தை சொல்ல.
ஏ அப்பா, உங்களுக்கு எவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கு. உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம் போல இருக்குதே.
அப்படிலாம் இல்லைம்மா, எங்கள் அம்மா சொல்லும், அதான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன், அவ்வளோதான். நமக்கு தெரிஞ்சே நாலு பேருக்கு சொல்கிறது. எங்கள் வீடு இங்கேருந்து எப்படி சொல்லன்னு கூட எனக்கு தெரியல. இனி பார்க்கும்போது கண்டிப்பாக அட்ரஸ் சொல்கிறேன். வா என்னம்மா, நான் தனியாக தான் இருப்பேன். எவ்வளோ நாள் நம்ம பேசலாம், சரியா? காலேஜில் ஏதாவது டவுட் இருந்தாலும் சொல்லு, நான் கிளியர் பண்ணுறேன். நான் அப்போவுமே எம்எஸ்சி படிச்சிருக்கேன்.
ஏ அப்பா, எம்எஸ்சி வேற படிச்சிருக்கீங்களா? அதான் பார்த்தாலே தெரியுது படிச்சவங்கன்னு. அழகா வேற இருக்கீங்க.
அப்படியாம்மா? அந்த காலத்திலே எம்எஸ்சி நான் படிச்சிருக்கேன். வேலை கொஞ்ச நாள் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் என் மகன் தான் வேண்டாம் போதுமா, நான் தான் ஒர்க் பண்ணுறேன்ல, நீங்களும் எதுக்கு கஷ்டப்படுறீங்க, பேசாமல் வீட்டில் இருங்க அப்படின்ட்டான். சரி, பிள்ளைங்க சொல்லதான் நமக்கு ஒரு காலம் வர நம்ம சொல்கிறத பிள்ளைங்க கேட்கும். நமக்கு வயசு தாண்டியாச்சுன்னா பிள்ளைங்க சொல்கிறத நம்ம கேட்டாகணும். சரின்ட்டு இப்போ வீட்டில் தான் இருக்கேன், தனியாக தான் இருக்கேன். கண்டிப்பாக வா, சரியா ஒரு நாள்.
சரிங்கம்மா, கண்டிப்பா கண்டிப்பா வர்றேன். இனி வரும்போது மீட் பண்ணலாம். அட்ரஸ் அப்புறமா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, நான் கிளம்புறேன். காலையே அம்மாட்ட சொல்லிட்டு வந்தது நேரம் ஆயிடுச்சு.
சரிம்மா, சரி போயிட்டு வா. நல்ல பிள்ளையா இருக்குது, அழகாக இருக்குது. இதே மாதிரி நம்ம கார்த்திக்கு ஒரு பொண்ணு கிடைக்காதா? நல்ல குடும்பத்து பிள்ளையா இருக்குது. பேசவும் நல்ல சிரிச்ச முகமாக பேசிக்கிட்டு இருக்குது. இங்கே தான் கூடிய சீக்கிரம் கார்த்திக்கு ஒரு பொண்ணை பார்த்துட வேண்டியதான்.